Hello friends, welcome to my channel. நான் காவ்யா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காமன் க்ளீனிங் டிப்ஸு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்கெட்டோ ட்ரேவோ எது இருந்தாலுமே சரி, அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்டாக இருக்கட்டும், யூஸ் பண்ணாததாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்துட்டு தெரியவா போகுதுன்னு சொல்லி அதை நம்ம அப்படியே வந்து டம்ப் பண்ணி போட்டு வச்சுருவோம். இயருக்கு ஒரு வாட்டி இல்லைனா எப்போவாவது வந்துட்டு எடுத்து CLEAN பண்ணுவோம். அப்போ நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் வந்துட்டு தேவையில்லாமல் ஏகப்பட்டது இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையான பொருள் மட்டும் வச்சுட்டு தேவையில்லாததெல்லாம் வந்துட்டு நம்ம அப்பப்போ வந்து declutter பண்ணிட்டா நமக்கு க்ளீனிங் ஒர்க் வந்து ரொம்பவே கம்மியாகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அதான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேஸ்கெட்டில் வந்து நான் நார்மலாக வந்து ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து டேப்லெட்ஸு இதெல்லாமே இருக்கும். அப்புறம் சொல்ல முடியாது ஹேர் பின் அது கூட வந்து அப்படியே நான் போட்டு வச்சுருப்பேன். இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸ்லாம் வந்து இருக்கும். இடையில வந்து ஃபீவர் வந்துருச்சு. ஸோ அதனால் யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து அப்படியே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு கவர் மாதிரி போட்டு அதில் ஃபீவர் அப்படின்னு நம்ம எழுதி வச்சுட்டா நமக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். இதுக்கு முன்னே இந்த பாக்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருப்பேன், டேப்லெட்ஸு, தைலம் இதெல்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்காக. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ண அந்த டேப்லெட்டோட கவர் இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து போட்டுட்டு நமக்கு எதெல்லாம் தேவையோ அதை மட்டும் நம்ம உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செப்பரேட்டாக நம்ம மெடிக்கலுக்குன்னு ஒரு பாக்ஸ் வந்து வச்சிருந்தா நமக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஹெட்டேக் ஏதாவது நமக்கு வருதுன்னா அப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இதுவே தைலம் நம்ம வந்து அங்கங்கே வைக்கும் போது தேடுறதுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். தேவையில்லாத திங்ஸ்லாம் declutter பண்ணிட்டேன். இப்போ வந்து பேலன்ஸ் இருக்கிற ஸ்நாக்ஸை மட்டும் வச்சு நீட்டாக எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே CLEAN பண்ணிட்டேன். அன்றைக்கான லன்ச் வந்து என்னென்னா சிம்பிளாக வந்துட்டு கர்ட் ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ அந்த மாதிரி குழம்பு ஹெவியாக சாப்பிட்றதுக்கே தோண மாட்டேங்குது. தண்ணி தான் குடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கர்ட் ரைஸ் தான் நான் வந்து பண்ணி வச்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் கொண்டக்கடலை வந்து நிறைய ஒரு வாளியில் சின்னதாக ஒரு வாளி ஒன்று வச்சுருப்பேன். அதில் வந்து ஏகப்பட்டது இருந்துச்சு, எனக்கு தெரியவே இல்லை. எப்போதுமே வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக அதுக்கு தான் வைக்கணும்னு சொல்கிறாங்களா இல்லையான்னு தெரில. அப்படியே வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்சு சாப்பிட்றலான்னு அன்றைக்கி ஒரு குட்டியாக ஒரு கிளாஸ் பவுலில் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ கிச்சன் எல்லாமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் நான் CLEAN பண்ணிட்டேன். இப்போ வாங்க ஸ்டார்டிங்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
வீடியோ.
ஸோ இப்போ வாங்க அதோட ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கலாம். என்னோடய ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃப்ஸ் வந்து எதுவுமே இருக்காது. ஹாலில் வந்து ஷெல்ஃப் இருக்கும், கிச்சனில் இருக்கும், பட் ரூமில் வந்து இருக்காது. ஸோ அதனால் எந்த திங்ஸுமே என்னால் வந்து ரூமில் வைக்க முடியல. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கனைசர் தான் வாங்கியிருந்தேன். பட் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, பிளாஸ்டிக்கில் வந்து வாங்காத, வாங்குறது வாங்குற வுட்டில் வந்து வாங்காதான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
பட் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரீசன் வந்து ஸ்பேஸ் வந்து இல்லை. ஸோ இது மட்டும்தான் வந்து கரெக்டாக ரூமில் வந்துட்டு என்னோடய பெட்டுக்கும் சைடில் வந்து கொஞ்சம் கார்னர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்பேஸ் தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்பேஸுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வுட்டில் வந்து கிடைக்கல. ப்ரைஸ்மே வந்துட்டு ரொம்ப ஓவராக இருந்தது. ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து இதுவே வாங்கிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் வந்து நம்ம வேறு மாற்றிக்கலாம் அப்படின்னு தான் திங்க் பண்ணி இது வந்து ஆர்டர் பண்ணி நான் வாங்கியிருந்தேன். இதை செட் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயே வந்து ஆகிருக்கும். நான் நான் தனியாகவே ஈஸியாக செட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பாதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் தான் செட் பண்ணேன். அது எல்லாமே தப்பு தப்பாக வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அகைன் வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஒரு பேப்பரில். ஸோ அதை ரீட் பண்ணிவிட்டு எனக்கு செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி வைஸ் வந்து எல்லாமே நல்லா சூப்பராக தான் இருந்தது. எனக்கு வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டு இது வாங்கலாமா அப்படி இல்லைனா வந்துட்டு இப்போ நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க, கலர் கலராக இருக்கும் அந்த ட்ரே மாதிரி, இதே மாதிரி தான் இருக்கும், லைட்டாக மாடல் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை வாங்கலாமான்னு. பட் ரூமுக்கு வந்து ஏற்ற மாதிரி கொஞ்சம் வந்து நல்லா பெருசாக இருக்கணும், ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு யோசித்து இதுவே நான் வந்து வாங்கிட்டேன். ஒயிட் கலருமே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் நான் நிறையாவே வச்சுருப்பேன். ஸோ அதனால் இதுவுமே ஒயிட்லேயே வாங்கிடலான்னு நான் வாங்கிட்டேன். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து செட் பண்ணியாச்சு. எனக்கு ரொம்பவே வந்து ப்ராடக்ட் பிடிச்சிருந்தது. இதான் வந்துட்டு ஓவரால் வியூ ப்ராடக்டோட. இப்போ வாங்க ரூமில் வந்து நம்ம செட் பண்ணலாம். இது வந்து எப்படி இருக்குது லுக் வைஸ்னு. ஸோ எதுக்காக இந்த ப்ராடக்ட் வந்து நான் வாங்கியிருக்கிறது மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா சோப்பாக இருக்கட்டும், இல்லைனா வந்து வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்டாக இருக்கட்டும், ஸ்கின் கேராக இருக்கட்டும், பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ப்ராடக்ட் எதுவுமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரேயில் வந்துட்டு அப்படியே ஓப்பனாக தான் நான் வச்சுருந்தேன். ஸோ ரொம்பவே வந்துட்டு கஷ்டமாக இருந்தது எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து இப்போ வச்சதுக்கப்புறம் ரொம்பவே எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. பார்க்க லுக் வைஸ் பார்க்குறதுக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நீட்டாக இருந்தது. என் ஹஸ்பண்ட் கிட்டேயுமே நான் கேட்டுகிட்டே தான் இருந்தேன், ப்ரைஸ்க்கு வந்து ஒர்த்து தானே, இல்லை அதிகமாக ரேட் கொடுத்து வாங்கிட்டேனா அப்படின்னு. நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வாங்க இதுக்குள்ளே நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க ஃபஸ்ட்டு ரேக்கில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா shampoo, Karthika Siyakka, skin care product, soap இதெல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் தான் வச்சுருக்கேன். ஸோ நமக்கு ட சடனாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு. ஸோ செகண்ட் ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட்ஸு எல்லாமே வந்து இதில் வச்சுருக்கேன். இது வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியல. ஸோ அதனால் நான் வந்து சாய்ச்சியே வச்சுட்டேன். லீக் எதுவுமே வந்து ஆகலை. இதில் வந்து யூஸ் பண்ணாத ஷர்ட் இருக்கும். ஸோ அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஏதாவது சடனாக க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு. அப்புறம் டபுள் சைட் டேப் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து கவர் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் ஒனில் வந்து ஸோ பேலன்ஸ் வந்து இப்போதைக்கு எதுவும் நான் ஸ்டோர் பண்ணல, ஃப்யூச்சரில் ஏதாவது வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு அப்படியே தான் வச்சுருக்கேன். ஸோ இதான் வந்துட்டு ஓவரால் லுக்கு. ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.